இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிபர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசும் பொழுது 2026ல தமிழ்நாட்டுல என்டிஏ ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் தெரிவித்ததை வந்து விமர்சிக்கும் விதமாக டெல்லி ஆளுகைக்கு கீழே என்னைக்கும் வந்து தமிழ்நாடு இருந்ததில்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. ஒரு கட்சி தமிழ்நாட்டுல ஆளுவோம் அப்படின்றது வந்து ஜனநாயகத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அது டெல்லி வந்து ஆளுகைக்கு கீழே இல்லை அப்படின்றத ஏதோ ஒரு காலனி வேற ஒரு நாடு வந்து நம்மளை ஆக்கிரமிக்குது போன்ற ஒரு விமர்சனம் வந்து தேவையான ஒன்றா இருக்கா அந்த இடத்துல?
இல்ல, நிச்சயமாக தேவையான ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இந்த பார்வை நமக்கில்லை என்று சொன்னாலும் டெல்லிக்கு இருக்கிறது. டெல்லி நம்மை தனி நாடாகத்தானே நடத்துகிறது. டெல்லி ஒருபோதும் நம்மை இந்தியா என்கிற ஒன்றியத்துக்குள் இருக்கிற ஒரு தொகுப்பு மாநிலமாக நம்மை நடத்தவில்லையே. பல விஷயங்கள்ல அதை நம்ம கண்கூடாக பார்த்திருக்கிறோமே. அந்த உணர்வினுடைய வெளிப்பாடாகத்தான் முதலமைச்சர் நேற்றைக்கு பேசியிருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, முதலமைச்சர் பேசியதில் என்ன தவறு இருக்கிறது? முதல்ல நீங்க அதை சொல்லுங்க. இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதே தேசிய அரசியலுக்கு முடிவுரை எழுத வேண்டும் என்பதுதான். அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் கிடையாது. அன்றைக்கு தேசிய அரசியல் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் என்கிற ஏகாதிபத்தியத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா தேர்தல் அரசியலிலேயே களம் கண்டார். உங்களுக்கு நோக்கமே அதுதான். ராயபுரம் ராபின்சன் பூங்காவுல கொட்டுகிற மலை துளிகளுக்கு நடுவே பேசுகிற போது கூட திராவிடர் கழகத்துக்கு எதிராக ஏதோ இயக்கம் கண்டுவிட்டதாக சிலர் பேசுகிறார்கள். இல்லை இல்லை, நாம் ஒரு ஒட்டுமாஞ்செடிதான் என்றுதான் பேசினார். அதன் பிறகு தேர்தலில் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா என்று வாக்கெடுப்பு நடத்தியதாக இருக்கட்டும், தம்பிமார்களிடத்திலே கருத்து கேட்டதாக இருக்கட்டும், தேர்தலில் போட்டியிட்டதாக இருக்கட்டும், அவர் நாடாளுமன்றத்துக்கு சென்று நாடாளுமன்றத்தில் பேசியதாக இருக்கட்டும், இவை எல்லாமே டெல்லி அரசியலுக்கு எதிரான பேச்சுதான். டெல்லி அரசியல் தமிழ்நாட்டுக்குள் புகுந்துவிடக் கூடாது என்கிற தொலைநோக்கு சிந்தனையுடைய பேச்சுதான். அதன் பிறகு எம்ஜிஆர் இயக்கம் கொண்டார். திமுகவிலிருந்து பிரிந்து வந்து எம்ஜிஆர் இயக்கம் கொண்டதற்கு பிறகு இந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக திமுக, அண்ணா திமுக என்கிற மாநில கட்சிகளுக்குள் தான் அரசியல் உருண்டோடி கொண்டே இருக்கிறது, அதிகார அரசியல். அந்த இரண்டு கட்சிகளை தாண்டி இங்கே அதிகாரம் வேறொரு கட்சிக்கு பகிரப்படவே இல்லை. இப்போது திடீரென கூட்டணி ஆட்சி என்று இவர்கள் வருகிறார்கள். அது அவர்களுக்குள்ளேயே பிரச்சனையாக இருக்கிறது. நேற்றைக்கு தம்பிதுரை சொல்கிறார், கூட்டணி ஆட்சி என்றெல்லாம் நாங்கள் பேசவில்லை, கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது என்று சொல்கிறார். ஆனால் அமித்ஷா பேசும்போது தெல்ல தெளிவாக சொன்னாரே, இப்ப அவங்களுக்குள்ளேயே அந்த கான்ட்ரவர்சி இருக்கு. நான் அந்த விவகாரத்துக்குள்ள போகல, அது பெரிய சப்ஜெக்ட், அந்த விவகாரத்துக்குள்ள நான் போக விரும்பல. முதலமைச்சர் பேசியதில் என்ன தவறு இருக்கிறது? எதற்காக இப்படி ஒரு கருத்தை அவர் தெரிவிக்க வேண்டும்? மீண்டும் டெல்லியினுடைய ஆளுகை கீழ் வரும் என்று சொன்னால் தேசிய அரசியல் தமிழ்நாட்டுக்குள் புகுந்து விடும் என்று சொன்னால், மெல்ல மெல்ல இந்த 4 ஆண்டு காலத்தில் மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறாரே மாநில சுயாட்சிக்கான குரலை, இந்த மாநிலம் தனித்தன்மையோடு இயங்கும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறாரே, இந்த மாநிலத்தை நீங்கள் அவ்வளவு எளிதாக வளைத்து விட முடியாது என்பதை நெஞ்சுரத்தோடு உறுதிப்படுத்தி இருக்கிறாரே, அதற்கெல்லாம் ஆபத்து வந்து விடும் என்று சொன்னால் அதை தடுக்கிற இடத்தில் நாங்கள் இருப்போம் என்று ஒரு முதலமைச்சர் சொன்னதில் என்ன தவறு? நீங்க சின்ன செய்தியாக எடுத்துக்கோங்க, இதை ரொம்ப பெரிய செய்தியாக போக தேவையில்லை. என்ன சின்ன செய்தி? டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி அதிகாரத்துல இருக்கு. ஆம் ஆத்மி கட்சி தேசிய கட்சின்னு அவங்க சொன்னாலுமே கூட 2-3 மாநிலங்களை தவிர அவர்களுக்கு பெரிய கட்டமைப்பெல்லாம் கிடையாது. ஒரு மாநில அமைப்பாகத்தான் நீங்கள் அதை கருதி கொள்ள வேண்டும். அதிகார ரீதியாக அப்படித்தான் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கட்சியை நசுக்குவதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால், சஞ்சய் சிங் போன்றவர்களை எல்லாம் சிறை கொட்டடியிலே அமலாக்கத்துறையை வைத்து பூட்டுகிறார்கள். அந்த கட்சிக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள். அந்த கட்சி எதிர்த்து நின்ற அந்த துணி இருக்குல்ல, அது உண்மையிலேயே அமலாக்கத்துறைக்கு ஒன்றிய அரசுக்கு எதிரான துணியா என்று கேட்டால் 100 விழுக்காடு எதிரான துணி அல்ல. அந்த கட்சி கொஞ்சம் பின்னடைவை சந்தித்தது. இன்னொரு பக்கம் நீங்க இங்க வாங்க, ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஹேமந்த் சோரன் விவகாரத்துல என்ன நடந்தது? ஹேமந்த் சோரன் பதவியை தூக்கி சம்பாய் சோரன் இடத்திலே கொடுத்தார். சம்பாய் சோரன் எங்கே போனார்? அப்போ அந்த கட்சியினுடைய கட்டமைப்பும் மெல்ல ஆட்டம் கண்டது என்றுதான் நீங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை, அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு KN Nehru வீட்டுல ரைடு, இப்படி அமைச்சர்களுக்கெல்லாம் நெருக்கடி கொடுத்ததற்கு பிறகும் எத்தனை நாட்கள் சிறை கொட்டடியில் இருந்தாலும் செந்தில் பாலாஜி இடத்துல மனமாற்றம் இல்லையே. அப்ப இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பா நடத்தி இருக்கிறாரு, அப்ப இந்த இயக்கத்தை வலிமை குறையாமல் வைத்திருக்கிறாரு. அப்ப இதில் இவர்களையெல்லாம் ஒப்பிடுகிற போது முதலமைச்சர் கட்சி தலைவராகவும் சரி, மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் சரி, ஒன்றியத்தினுடைய கரங்கள் எந்த வகையிலெல்லாம் சூழ்ந்து கொண்டாலும் அதையெல்லாம் அவர்களுடைய பாணியிலேயே நின்று அந்த கரங்களை உடைத்தெறிந்திருக்கிறார் என்கிற நிலையிலிருந்து தான் நேற்று பேசி இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவே முதலமைச்சர்
இல்ல, அதுதான் இங்க கேள்வியா இருக்கு சார். ஏன்னா ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டவராக டெல்லிக்கு வந்து தமிழ்நாடு என்னைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு இல்லையா? இதைத்தான் வந்து பாஜகவினர் வந்து மாநில சுயாட்சி தொடர்பாக பேசும் பொழுது இது பிரிவினைவாதத்தை நோக்கி போகுது அப்படின்ற அந்த விமர்சனமா வச்சாங்க. இதை நம்ம மறுக்க முடியுமா?
இல்ல, இதுல என்ன விமர்சனத்தை வைக்கிறதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன். பிரிவினைவாதம் என்று சொன்னால் எது பிரிவினைவாதம்? நான் என்ன கேட்கிறேன் சார், நாங்க ஒரு சட்டத்தை அமல்படுத்துறோம், இது எங்க மாநிலத்துக்கான சட்டம்னு நாங்க கொண்டு வர்றோம். ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கு, அதன்படி நாங்க செயல்படுறோம். இங்க இருக்கக்கூடிய கல்வி கட்டமைப்பு எங்களுக்கானது. இங்க இருக்கக்கூடிய கல்வி கட்டமைப்புக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, கட்டுமானங்கள் இருக்குல்ல, அது எங்களுக்கானது. அதை நாங்களே தீர்மானித்துக் கொள்றோம்னு சொல்லி எங்களுடைய நிதியிலிருந்து, எங்களுடைய சீரிய சிந்தனையிலிருந்து நாங்கள் உருவாக்கியதை நீங்கள் கரையான் புத்துக்கட்ட பாம்பு வந்து புகுந்த கதையாக உள்ளே வந்து நுழைந்து நாங்க சொல்ற கல்வி திட்டத்தை தான் நீங்க ஏற்கணும், அப்பதான் நாங்க வந்து கல்விக்கான நிதியை ஒதுக்குவோம்னு சொன்னா இது பிரிவினைவாத செயல் இல்லையா?
எந்த விதத்தில் நீங்கள் எங்கள் மீது திணிக்க முடியும்? அப்படி ஏதாவது சட்டம் சொல்கிறதா மாநிலங்களின் மீது திணிக்க வேண்டும் என்று சொல்லி? மாநிலங்களுக்கென்று தனி அதிகாரமே கொடுக்கப்படவில்லையா அரசியலமைப்பு சாசனத்தில்? மாநிலங்கள் எல்லாம் ஒன்றியத்தினுடைய அதிகாரத்தை அப்படியே உள்வாங்கி கொண்டு இயங்க வேண்டும் என்று எங்காவது சொல்லி இருக்கிறதா? இப்படியெல்லாம் எந்த வகையிலும் சட்டம் சொல்வதை கேட்காமல் நீங்கள் எங்களை பிரிவினைக்கு தூண்டிவிட்டு பிரிவினைவாதம் பேசுகிறார்கள் என்று சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது? எதற்காக உங்களுக்கு இந்த வெற்று கூப்பாடு? செய்ததெல்லாம் நீங்கள் தானே, கொண்டு வந்து நிறுத்தியது நீங்கள் தானே. மாநில அரசு என்ன செய்யும்? ஒரு கட்டத்துக்கு மேல் பொறுக்க மாட்டாமல் கருத்துக்களை வெளிப்படுத்துகிறோம். கருத்துக்களைத்தான் வெளிப்படுத்துகிறோம். நீங்கள் வரி கொடுப்பதை எங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் பேசுகிறீர்கள். எங்களுடைய மாநில கொள்கைக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீர்கள். நீங்க இன்னைக்கு முதலமைச்சர் பேசினது சரின்னா தர்மேந்திர பிரதான் பேசியது சரியான பாஜகவினர் சொல்லணும்ல. தர்மேந்திர பிரதான் ஏன் அப்படிப்பட்ட கருத்தை வெளிப்படுத்தினார்னு சொல்லணும்ல. அதுல இருந்து தானே துவக்க புள்ளி, அதுல இருந்து தானே முதலமைச்சர் வரிகொடா இயக்கம் நடத்துவேன்னு சொன்னாரு. இன்னைக்கு இந்த மாநில சுயாட்சிக்கான குரலை உயர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை ஒழுங்காக பயன்படுத்தி இருந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில நிறைவேற்றிருக்கிற தீர்மானத்துக்கு ஒப்புதல் அளித்திருந்தாருன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஆளுநருடைய கண்ணியம் அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்குமே. இப்ப ஆளுநர் நிராயுதபாணியா நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டாரு. இதையெல்லாம் சட்ட ரீதியாக போராட வேண்டிய இடத்திலிருந்து போராடி இருக்கிறோமே, இதுல எங்கிருந்து பிரிவினைவாதம் இருக்கிறது? சட்ட ரீதியாக போராடுகிறோம். சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி நடக்கிறது இந்த அரசு. சட்டம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் இருக்கிறது தமிழ்நாடு. சட்டத்துக்கு புறம்பாக எதுவும் செய்யலையே.
அதுதான் ஒரு கேள்வியா இருக்கு சார். என்னன்னா, இப்போ தமிழ்நாடு வந்து பல விஷயங்களை தனித்து இருக்குது அப்படின்றத வந்து நம்மளால மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா டெல்லிக்கு வந்து ஆளுகைக்கு கீழே இல்ல, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னும் பொழுதுதான் இங்க ஒரு கேள்வி வருது. நம்ம என்னதான் வந்து அப்படி சொன்னாலுமே இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் உட்பட்டு தான் எல்லா மாநில அரசாங்கமுமே இருக்கணும் பொழுது இதை மேடைல வந்து நம்ம சொல்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கலாம். ஆனா ரியாலிட்டி அப்படின்றது வந்து டெல்லிக்கு கட்டுப்பட்டு தானே இருக்கு.
நீங்க ரொம்ப அழகா இந்த வார்த்தையை பாஜகவினரும் ஒன்றிய அரசை சார்ந்தவர்களும் பயன்படுத்துறாங்க. டெல்லிக்கு கட்டுப்பட்டு தானே இருக்கு அண்ணா. நான் அந்த கட்டுப்பட்டு இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை வேறு விதமா புரிஞ்சுக்கிறேன். நீங்க அரசியலமைப்பு சாசன சட்டம் என்ன சொல்லியிருக்குங்கிறத நம்ம பிரையாம்பிள்ல என்ன இருக்கு? இந்தியா is a federation என்று சொல்கிறார்கள். ஃபெடரேஷன் என்று சொன்னால் என்ன பொருள்? கூட்டமைப்பு என்று பொருள். மாநிலங்களினுடைய கூட்டு தொகுப்பு தானே ஒன்றியம். நீங்க யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசுன்னு சொல்ற நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து உருவாகி போய் இன்னைக்கு எல்லாரும் ஒன்றிய அரசுன்னு சொல்றோம். அதுக்கு முன்னாடி மத்திய அரசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதுக்கு முன்பு. அது சரியான பதமான்னு கேட்டா இல்ல. நீங்க பல ஆங்கில ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா யூனியன் மினிஸ்டர்னு தான் சொல்லுவோம். அதுதான் சரியான பதம். யூனியன் மினிஸ்டர். யூனியன் என்று சொன்னால் என்ன? ஒன்றியம். ஒன்றியம் என்று வருகிற போது அது எப்படிப்பட்டதாக இருக்கும்?
ஒன்றியம் என்பது மாநிலங்களினுடைய தொகுப்பு. அதுதான் இந்தியா is a federation என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவா பிரயாம்பிள்ல சொன்னாரு. அப்போ நீங்க ஒரே அதிகாரம் மேலிருந்து கீழே வரும் அப்படின்னு சொன்னா பாஜகவினர் சொல்வது சரி. இங்க அப்படி இருக்கா? இல்லையே. மாநிலங்களுக்கென்று தனி அதிகாரம், மாநிலங்களுக்கென்று தனி சட்டப்பேரவை, சட்டப்பேரவைக்கு ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தினுடைய சூப்பர் பாஸ் யார் என்று கேட்டால் முதலமைச்சர். அந்த மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒன்றியம். ஒன்றியத்துக்கு எது அதிகார மையம் என்று கேட்டால் நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்துக்கு யார் சூப்பர் பாஸ்ன்னு கேட்டா பிரதமர். இப்படி படிநிலைகள் வைத்திருக்கிறீங்க. முதலமைச்சரும் இங்கே மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். முதலமைச்சரை தேர்வு செய்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஒன்றிய அரசில் தலைமை அமைச்சராக இருக்கிற பிரதமரையும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். பிரதமரை தேர்ந்தெடுக்கிற நாடாளுமன்ற உறுப்பினரையும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்ப ஒரு பேரலல் கவர்னரன்ஸ் தான் ஒன்றியத்துக்கும் மாநிலத்துக்கும். என்ன ஒண்ணு, பல மாநிலங்களுடைய தொகுப்புக்கு தலைமை தாங்குகிறார்கள். ஆனால் இந்த கூட்டமைப்பு இருந்தால்தான் ஒன்றியம் இருக்கும். இந்த கூட்டமைப்பு இல்லை என்று சொன்னா, இப்ப பிரிவினைவாதம் பேசுறோம்னு நீங்க கூப்பாடு போடுறீங்க, வெற்று கூச்சல் போடுறீங்க. ஏன் அந்த கூச்சல்? ஏன் இவ்வளவு வேகம் அந்த குரல்ல? எங்க அந்த கூட்டமைப்பு சிதையுண்டு போயிருமோங்கிற கவலை தானே. இந்த கூட்டமைப்பு இருந்தாதானே நாம இங்க ஒன்றியத்துல கோல வச்ச முடியும்ன்றது தானே. அப்ப நீங்க எந்த அளவுக்கு கவனமா நடந்துக்கணும். நாங்க இல்லைன்னா நீங்க இல்லைங்கிற நிலைமை தான். புரியுதா உங்களுக்கு? மாநிலங்கள் இல்லை என்று சொன்னால் ஒன்றியம் இல்லை என்கிற நிலை தானே தவிர, ஒன்றியம் இல்லைன்னா மாநிலம் ஒண்ணும் சீர்கெட்டு போயிடாது, மாநிலம் ஒண்ணும் இயங்காம போயிடாது. மாநிலங்களுக்கென்று அதிகாரம் இருக்கு, மாநிலங்களுக்கென்று சிறப்பு அந்தஸ்துகள் இருக்கு, மாநிலங்களுக்கென்று கவர்னரன்ஸ் இருக்கு, அதன்படி அது இயங்குது. எனவே டெல்லிக்கு கட்டுப்பட்டு அப்படின்னா உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய நிலை இல்லை. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணுங்கிற நிலை மாநிலங்களுக்கு ஒருபோதும் இல்லை. எந்த மாநிலங்களுக்கு இருக்கும்னா, அட்டானமஸா இயங்க முடியாத பல்வேறு மாநிலங்கள் இருக்கிறார்கள். ஒன்றியத்தை சார்ந்தே இருக்கிற மாநிலங்கள். ஒன்றியம் இல்லை என்று சொன்னால் இந்த மாநிலம் இயங்கவே இயங்காது என்று சொல்கிற மாநிலங்கள். நாங்க அப்படி இருக்கோமா? இல்லையே. எங்களுக்கு உண்டான வேலையை நாங்க செய்யறோம். நீ ஏன் ஜிஎஸ்டியை வாங்காதன்னு சொல்றோம். இப்படி நெஞ்சுரத்தோடு சொல்வதற்கு துணிச்சலும் திராணியும் வேறு மாநிலங்களுக்கு இருந்தால் அந்த மாநிலங்களுடைய துணியும் அப்படித்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த மாநிலத்தை நாங்கள் அப்படி சீர்படுத்தி விட்டோம், செம்மைப்படுத்தி விட்டோம், செழுமைப்படுத்தி விட்டோம். எனவே அந்த குரலை ஓங்கி ஒலிக்கிறோம். இது டெல்லிக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்வது என்பது முதலில் ஏற்புடையது இல்லை என்றுதான் நான் சொல்வேன்.
இல்ல சார், இப்போ ஃபெடரேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தினாலுமே இங்க வந்து மாநில பட்டியல் அப்படின்றது மாநில அரசாங்கத்தினுடைய ஒரு விஷயமா இருக்கு. அவங்கதான் அதுக்கான சட்டங்கள்லாம் இயற்ற முடியும். ஆனால் ஒன்றிய பட்டியல் நினைத்தால் மாநில பட்டியல இருக்கிறத வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கோ யூனியன் லிஸ்ட்டுக்கோ அவங்களால கொண்டு வர முடியும். இப்போ அட்லாஸ்ட் வந்து இங்க யூனிட்டரி செட்டப்பா தான் இருக்கு. பேரளவுக்கு தான் இங்க ஃபெடரேஷனா இருக்கே தவிர ஓவரால் பார்க்கும்போது யூனிட்டரி செட்டப்பா தான் இருக்கு இந்தியாவினுடைய கட்டமைப்பு.
ரொம்ப அழகான பாயிண்ட்டுக்கு இப்போ வந்தீங்க, நீங்க கரெக்டா வந்தீங்க. என்னதான் நீங்க ஃபெடரேஷன் சொன்னாலும் இங்க ஒரு யூனியன் செட்டப் தான் இருக்கு. ஸ்டேட் கவர்னரன்ஸுக்கான அதிகாரத்தை மட்டுப்படுத்துகிறார்கள். அதனாலதான் மாநில சுயாட்சி பேசுறோம். இப்ப புரியுதா மாநில சுயாட்சி ஏன் பேசுறோம்னு சொல்லி? அரசியலமைப்பு சாசன சட்டம் சொல்லிடுச்சு சார், ஃபெடரேஷன் தான் சொல்லிடுச்சு. இந்தியா is a கண்ட்ரின்னு தானே சொல்லியிருக்கணும், நாடுன்னு தானே சொல்லியிருக்கணும், ஃபெடரேஷன் சொல்லிடுச்சு. இப்ப இதை செயல்படுத்துற இடத்தில் இருப்பவர்கள் அதை முழுமையாக செயல்படுத்தி இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா, நீண்ட நெடுந்தூர பயணத்துல செயல்படுத்துவதற்கு ஆங்காங்கே சில குறைபாடுகள், அந்த குறைபாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதோ அரசியலமைப்பு சாசன சட்டமே வேறு மாதிரியாக சொல்வதை போல ஒரு துணி இந்த 65-70 ஆண்டு காலத்தில் கற்பிக்கப்பட்டுருச்சு இல்ல. இப்ப இதை உடைக்கணுமே. இது எப்படி உடைப்பீங்க? சட்டத்துக்கு புறம்பானதா? இல்ல, சட்டம் சொல்லியிருக்கு, அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? மாநில சுயாட்சியினுடைய குரலை ஓங்கி உயர்த்தணும். இப்ப மாநில சுயாட்சியினுடைய குரலே குரியன் தலைமையில ஒரு குழுவை போட்டாரே முதலமைச்சர், அதுல என்ன சொன்னார்? முதலமைச்சரினுடைய பேச்சு மிக தெளிவாக இருந்தது. என்ன சொன்னார் முதலமைச்சர்? மாநிலங்களுக்கு உண்டான அதிகார வரம்பு என்ன என்பதை ஆய்வு செய்து, நல்லா புரிஞ்சுக்கணும், மாநிலங்களுக்கு உண்டான அதிகார வரம்பு என்ன என்பதை ஆய்வு செய்து இந்த குழு அரசுக்கு அளிக்கும்னு சொன்னார். அவரே எடுத்துக்கல சார், லீடு அவரே எடுத்துக்கல, முதலமைச்சர் எடுத்துக்கல. இந்தந்த அதிகாரங்கள்லாம் இருக்குன்னு, ரவி இல்லாத அதிகாரத்தெல்லாம் இருக்குன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி முதலமைச்சர் புருடா விட்டுட்டு போல. முதலமைச்சர் ஒரு குழு போடுறாரு, ஓய்வு பெற்ற நீதிபதி, அறிவுஜீவிகளை அதில் கொண்டு வந்து நியமிக்கிறார். அந்த குழு பரிந்துரைக்கும்ல, அந்த பரிந்துரைக்கு ஏற்ப நாங்க செயல்படுத்துவோம்னு சொல்றாரு. அப்ப என்ன பொருள்னு கேட்டா, சட்டம் என்ன சொல்லிருக்கு? ஏன் நீதிபதியை கொண்டு வந்து போட்டாரு? வேற யாரையாவது ஒருத்தர் போடலாம்ல, ஏன் நீதிபதியை கொண்டு வந்து போட்டார்? சட்டம் என்ன சொல்கிறது என்பதை நீதிபதிகள் கற்றுத் தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில போட்டா அந்த நீதிபதி சட்டத்தின்படி மாநிலங்களுக்கு என்ன அதிகாரங்கள் இருக்கு, மாநிலம் எவ்வளவு தூரம் தன்னுடைய குரலை உயர்த்த முடியும், அந்த குரலுக்கு ஒரு வலிமை இருக்குல்ல சார், அது நமக்கு தெரியுது அந்த குரலுக்கு வலிமை இருக்குன்னு. ஆனா எவ்வளவு தூரம் ஒழிக்க முடியாது, அந்த உயரம் என்னங்கிறத அளவிடணும். இது யார் செய்யறது? இந்த குழு அளவிட போகுது. இப்ப எப்படி ஆளுநர் விவகாரத்துல ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தில் பெற்று வந்தோமோ, அதுபோல இந்த குழு ஒரு பரிந்துரையை தந்ததற்கு பிறகு அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம். அப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு விடை கிடைச்சிடும். அதற்குண்டான ஏற்பாட்டை தான் இப்போதும் தமிழ்நாடு அரசு செய்திருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
சார், அதே மாதிரி இப்போ சமீபத்துல இந்த கவர்னர் தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் வந்து மிக கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஜட்ஜ், அதாவது சுப்ரீம் கோர்ட்டா இல்ல சூப்பர் பார்லிமெண்டா அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் பிரயோகிச்சிருக்காரு. குறிப்பாக அவருடைய விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ஆளுநர் RN Ravi வந்து ஜெகதீப் தங்கர் அவர்களையும் வந்து சந்திச்சிருக்காருன்னு பொழுது இந்த சினாரியோ எப்படி பாக்குறது நம்ம?
ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர் ஆயிட்டாருன்னு நீங்களும் நானும் நம்புறோம். ஆனா ஜெகதீப் தன்கர் அதை நம்பல. அவர் வெஸ்ட் பெங்காலுக்கு கவர்னரா இருந்தாரு. தான் இன்னும் வெஸ்ட் பெங்காலினுடைய கவர்னர்னு நினைச்சுக்கிட்டே தான் கருத்து சொல்றாரு. துணை குடியரசுத் தலைவர்னு நினைத்திருந்தா அவர் இந்த கருத்தை சொல்ல மாட்டாரு. இதுல ரெண்டு பார்வை இருக்கு சார். ஒண்ணு, ஜெகதீப் தன்கர் சொல்வது சரி என்று எடுத்துக்கொண்டால் நாம் சொல்வதுதான் சரி. ஏன்னா ஜெகதீப் தன்கர் என்ன சொல்றாரு? நீதிமன்றத்துக்கு பவர் இருக்கா, பார்லிமெண்ட்டுக்கு பவர் இருக்கா? நீதிமன்றம் சூப்பர் பார்லிமெண்டான்னு கேட்கிறாருல சபா, சரியான கேள்வி. இதைத்தான் இப்ப நாங்களும் கேட்கிறோம். நீட் விவகாரத்துல உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருச்சு, உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு. நீதிமன்றம் பெருசா, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி பெருசா? நாடாளுமன்றத்துக்கும் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு என்ன சார் பெரிய வேறுபாடு இருக்கு? ஒரு வேறுபாடும் கிடையாது. அப்ப லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தானே பாஸ். நான் முன்பே குறிப்பிட்டதை போல லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற முதலமைச்சர் தானே சூப்பர் பாஸ். நாங்க நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டோமே, எங்க தலையில ஏன் நீட்டை கட்டுறீங்க? எங்க தலையில ஏன் சார் நீங்க நீட்டு கட்டுறீங்க? அப்ப நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு நாங்க ஏன் சார் கட்டுப்படணும்? நாடாளுமன்றம் கட்டுப்படாது இல்ல சார். ஜெகதீப் தன்கர் அதை தானே சார் சொல்றாரு. நாடாளுமன்றம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு கட்டுப்படாது என்று சொன்னால் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டப்பேரவை மட்டும் எதற்காக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு கட்டுப்பட வேண்டும்? கட்டுப்படாது. சரி, இப்ப ஜெகதீப் தன்கருக்கு செய்தியா? இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு இப்ப நான் வர்றேன். ஜெகதீப் தன்கர் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நாடாளுமன்றத்துல ஆளுநர்களுக்கு சிறப்பு அதிகாரம் கொடுப்பதாக ஏதாவது நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி அது ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆளுநருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருப்பதாக நீங்க சொல்லியிருக்கீங்களா? அப்படி ஏதாவது சட்டம் இயற்றிருக்கிறீங்களா? ஆளுநருக்கு இதுதான் சார் அதிகார வரம்பு. இந்தந்த செயல்களை ஆளுநர் செய்ய முடியும், இந்தந்த செயல்களை ஆளுநர் செய்ய முடியாது. ஏதாவது நிர்ணயம் பண்ணிருக்கீங்களா? இல்லையே. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு தானே ஆளுநர்கள் இவ்வளவு நாட்கள் விளையாண்டாங்க. இந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற வார்த்தைக்கு என்ன வடிவம் கொடுக்க முடியும்னு தானே இரண்டு நீதிபதிகள் அமர்வு ஒரு வடிவத்தை கொடுத்திருக்கிறாங்க. இன்னென்ன மாதிரி படிநிலைகள்ல நீங்க செய்ய முடியும்னு. சார் ஒண்ணும் வேணாம் சார், நான் சட்டத்தின்படியே வந்துடுறேன். 3 குடியரசுத் தலைவர்கள் நிராகரித்தார்கள். பிரதீபா பாட்டீல் தொடவே இல்லை. பிரணாப் முகர்ஜி நிராகரிச்சிட்டாரு. அப்துல் கலாம் நிராகரிச்சிட்டாரு. யார? ராஜீவ் கொலையில் தொடர்புடையதாக சொல்லப்பட்ட தூக்கு தண்டனை நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு முருகன், சாந்தன், பேரறிவாளன், நான் நளினி உட்படவே சொல்லிடுறேனே அண்ணா, எல்லோருக்கும். அப்போ நிராகரித்தது என்பது ஆளுநர் சொன்ன செய்தி தான். நான் என்னுடைய வார்த்தைக்கு வடிவம் தரல, ஆளுநருடைய வார்த்தைக்கு வடிவம் தரல. ஆளுநர் என்ன சொன்னாரு? நான் காத்திருப்பு பட்டியலில் வைத்திருந்தாலே நிராகரித்ததாகத்தான் பொருள். யாருடைய கருத்து இது? ரவியினுடைய கருத்து தானே. அப்ப நான் அதையே பொருத்தி பார்க்கிறேன். 3 ஜனாதிபதிகள், குடியரசுத் தலைவர்கள் இதற்கு பதில் சொல்லாமல் வைத்திருந்ததும் நிராகரித்ததும் என்பதும் நிராகரித்ததாகத்தானே பொருள் கொள்ளப்படும். ஏன் தூக்கு கயிறு அறுத்தறியப்பட்டுச்சு? ராம்ஜெத் மலானி தூக்கு கயிறு அறுத்தார்ல சார் நீதிமன்றத்துல வாதாடி, எப்படி சார் அறுத்தாரு? அப்ப நீதிமன்றத்துக்கு சூப்பர் பவர் இருக்குன்னு கடந்த காலத்துல ப்ரூவ் பண்ணிருக்காங்கல்ல. இங்க சூப்பர் பவர்ங்கிறதே இல்ல சார். முதல்ல நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி நீதிமன்றங்கள் செயல்படுது. அப்ப நாடாளுமன்றம் செயல்படலையான்னு கேட்டா சமீப காலமாக செயல்படல. நீங்க இருக்கிற ஓட்டைகளை எல்லாம் பயன்படுத்திக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிறதுக்கு அர்த்தம் தெரியாதது மாதிரியே நடிச்சீங்க. ஆஸ் சூன் அஸ் சூன்னா எவ்வளவு விரைவாக, அப்படிதானே பொருள் கொள்ளணும் நீங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? ஆமாங்க நான் விரைவா தான், எனக்கு 6 மாத காலம் விரைவாங்கிறீங்க. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? 6 நாட்கள் தாங்க விரைவா, 6 மாத காலம் நிறைவா இல்லைங்கிறோம். அப்ப இதுக்கு யார் ஒரு கடிவாளம் போடுறது? நீதிமன்றம் ஒரு கடிவாளம் போடணும். ஒரு கடிவாளத்தை நீதிமன்றம் போடுது. நீதிமன்றம் கடிவாளத்தை போட்டதற்கு பிறகு இல்ல இல்ல உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்ல அப்படின்னு சொன்னா இங்க யாருக்கு அதிகாரம் இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. இங்க யாருக்கு சார் அதிகாரம் இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. இங்க யாரு சார் பெரிய ஆளுன்ற கேள்வி இருக்குல்ல. ஒண்ணு தெரியுமா? கான்ஸ்டிடியூஷன் தான் பெருசுங்க. நீதிமன்றமும் பெருசு இல்ல, நாடாளுமன்றமும் பெருசு இல்ல. அப்போ கான்ஸ்டிடியூஷன் படி, சட்டத்தின்படி யார் நிற்கிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்ப நீதிமன்றம் சட்டத்தின்படி நின்ற காரணத்தால் நீதிமன்றம் உயர்ந்ததாக கருதப்பட்டுச்சு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நாடாளுமன்றத்துக்கு தானே பவர், அப்படித்தானே சொல்றாரு ஜெகதீப் தன்கர். ராகுல் காந்தியை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. ராகுல் காந்தியை சஸ்பெண்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவரை நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பிலிருந்தே டிஸ்மிஸ் பண்ணீங்க. நாடாளுமன்றத்தினுடைய தொகுதி உறுப்பினர் பொறுப்பு காலியாக இருப்பதாக வெப்சைட்ல அப்லோட் பண்ணீங்க. போட்டீங்களா? நடந்ததா கடந்த காலத்துல? ஆனா நீதிமன்றத்துக்கு போனதற்கு பிறகு அதை உடைத்து கொண்டு வந்தாரா? ஏன் நீங்க காலியாக இருந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல்னு அறிவிக்க முடியல? ஏன் சார் அறிவிக்க முடியல? இப்ப நீதிமன்றம் ஒரு கடிவாளம் போட்டுச்சுல. இப்ப நாடாளுமன்றம் பெருசா நீதிமன்றம் பெருசா? இப்ப பார்வைக்கு நீதிமன்றம் பெருசா இருக்கும், ஆனா உண்மை என்ன என்று சொன்னால் சட்டம் தான் பெரியது. சட்டம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாம் கேட்டாக வேண்டும். அது மோடியாக இருந்தால் என்ன, குடியரசுத் தலைவராக இருந்தால் என்ன, குடியரசு துணைத் தலைவராக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, சட்டம் தான் சார் பெருசு. சட்டம் சொல்வதைத்தான் இங்கே கேட்டாக வேண்டும். எனவே சட்டம் இன்றைக்கு என்ன நடைமுறையோ அதை சொல்லி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், கடந்த காலத்துல உங்களுக்கு ஆதரவான தீர்ப்பெல்லாம் வந்த போது கொண்டாடி மகிழ்ந்தீங்களே, பாபர் மசூதி விவகாரத்துல உங்களுக்கு ஆதரவான தீர்ப்பு வந்த போது நீதியை நம்ப வேண்டும், நிலைநாட்ட வேண்டும்னு சொன்னீங்களே, இப்ப என்ன திடீர்னு கல்லெறிகிற வேலை? நான் இன்னொன்னு கேட்கிறேன், என்ன ஒரு சராசரி மனிதனாக எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க சட்டத்தின்படி யாருக்கு பவர் இருக்கு, யார் சொல்ற கருத்து ஏற்புடையதுங்கிறதெல்லாம் விட்டுருவோம். நான் ஒரு இந்தியாவினுடைய குடிமகன் இல்லையா? நான் இந்தியாவினுடைய பிரஜை தானே, எனக்கு ஓட்டர் ஐடி இருக்குல்ல, ஓட்டு போடுற உரிமை இருக்குல்ல, நான் இந்தியாவினுடைய குடிமகனாகத்தானே கடவுச்சீட்டு வச்சிருக்கிறேன், நான் இந்தியாவினுடைய குடிமகனாகத்தானே இருக்கேன். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. எனக்கு ஒரு பேராபத்து வந்து விட்டால் நான் கடைசியாக போய் மண்டியிட வேண்டிய இடம் என்று வைத்திருப்பது நீதித்துறையை தான், நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை தான். நான் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறினால் எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் சட்டம் பெரிது என்று எனக்கு கற்பித்தவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். நான் சட்டம் பெரிது என்று நம்புகிறேன். நீதித்துறை இன்னமும் பாழ்பட்டு போய்விடவில்லை என்பதை நான் நம்புகிறேன். நான் ஒரு இந்தியாவினுடைய சாதாரண பிரஜை. ஆனால் இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் என்ன சொல்கிறார்? நீதிமன்றம் பெரிதில்லை, நீதித்துறை பாழ்பட்டு போயிடுச்சு. நான் சொல்லல சார், நான் சொல்லல, இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் சொல்றாரு. அப்போ குடியரசு துணைத் தலைவராக இருப்பதற்கு தகுதி படைத்தவராக இருக்கிறாரா ஜெகதீப் தன்கர்? என்ன சார் மோசமான பேச்சு இது? பொறுப்புணர்ந்து பேச வேண்டாமா? நீங்கள் என்ன சராசரி மனிதனா? நீங்கள் இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர் என்கிற நிலையில் இருந்தல்லவா நீங்கள் பேசி இருக்க வேண்டும். நீதித்துறையின் மீது கல்லெறிகிற வேலையை செய்கிறீர்களா? அப்ப மக்களுக்கு நம்பிக்கை பொய்த்து போய்விடாதா? இப்ப நீங்க ஊர்ல இருக்கிறவங்க நக்சல்பாரியா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? சட்டத்தின்படி ஒரு ஆட்சி நடத்துவதை நீங்கள் விரும்பவில்லையா? சட்டத்தின்படி ஒரு நாடு இருப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? சட்டத்துக்கு புறம்பாக இந்த நாடு போய்விட வேண்டும் என்று கருதுகிறீர்களா? என்ன மோசமான பேச்சு இது! இப்படி பேசுவதற்கு முதலில் தார்மீக உரிமை இருக்கிறதா? ரகசிய காப்பு பிரமாணங்கள் எல்லாம் செய்து கொள்ளப்பட்டனவே, அதெல்லாம் காலில் போட்டு மிதித்து விட்டாரா ஜெகதீப் தன்கர்? இந்த அரசு ஒரு கட்டத்தில் எப்படி இயங்க வேண்டும் என்பதை எதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்னா கான்ஸ்டிடியூஷனை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அப்ப கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் தான் இங்க பெருசு. கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் பெருசுங்கிறத நாம நீதிமன்றத்துல போய் நிரூபிக்கிறோம். நாம என்ன இன்னைக்கு பாதிக்கப்பட்ட நமக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருக்கு, நாளைக்கு நம்ம பாதிக்கப்பட்ட நமக்கு எதிராகவும் தீர்ப்பு வரும், அதையும் ஏற்கத்தான் வேண்டும். அதை கடந்த காலத்துல ஏற்கத்தான் செய்திருக்கிறோம். நீட் விவகாரத்துல அப்படித்தான் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கிட்டது. பல விவகாரங்கள்ல அப்படித்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ சமீப காலமாக உங்களுக்கு எதிரான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னோம்னா உடனே நீதித்துறையை கல்லெறிவதும், நீதித்துறை ஏதோ பாழ்பட்டு போய்விட்டதை போல பேசுவதும், ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவராக இருப்பதற்கே தகுதி படைத்தவராக இருக்கிறாரா என்கிற கேள்வியை இன்றைக்கு நாடு முழுவதும் எழுப்பி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஆனா இந்த நிலையில வந்து இப்போ ஆளுநர் RN ரவி அவர்கள் சந்திச்சதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
நான் தான் சொன்னேனே சார், வெஸ்ட் பெங்கால்ல ஆளுநரா இருந்தார் இல்லையா, அந்த நிலையிலேயே அந்த மைண்ட் செட்லயே இன்னமும் இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுநரை, சக ஆளுநரை போய் சந்திச்சிருக்காரு. ஏன்னா இப்ப அந்த ஆளுநர் பொறுப்புல இருந்தவங்க, ஆளுநராக இருக்கிறவங்க, ஆளுநராக இருக்க போகிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஏன்னா இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, முதலமைச்சருக்கு இணையான அதிகாரங்கள் இருப்பதாக இவர்கள் கற்பித்துக் கொண்டார்கள். அதுதான் அங்க முக்கியமான விஷயம். சொல்லப்படல சட்டத்துல, இவர்களாக கற்பித்துக் கொண்டார்கள், ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பி கொண்டார்கள். அதனாலதானே தமிழிசை சவுந்தரராஜன் 2 நாளா ரொம்ப குதிக்கிறாங்க.
தமிழிசை சவுந்தரராஜனுடைய கருத்து என்ன? இந்த விஷயத்துக்கு நேர் எதிரான கருத்தை தெரிவிக்கிறாங்க. அதே எப்படி ஆளுநர் விவகாரத்துல நீங்க எப்படி பண்ணலான்றாங்க. சட்டம் என்ன சொல்லியிருக்கோ அதை செய்யறோம். இப்ப இவரும் அதையே தான் செய்யறார். ஜெகதீப் தன்கரும் அதையே தான் செய்யறார். துணை குடியரசுத் தலைவர் என்கிற நிலையிலிருந்து அவர் ஆளுநர் என்கிற அந்த நிலையிலேயே தான் சிந்திக்கிறார். நான் என்ன சொல்றேன், சட்டம் என்ன சொல்லுதோ அதை ஏற்க போறோம். நாளைக்கு இன்னைக்கு ரவிக்கு கொடுத்திருக்கிற 2 நீதிபதிகள் அமர்வினுடைய தீர்ப்பு நாளை 5 நீதிபதிகளுடைய அமர்வில் வேறு விதமாக மாற்றப்படும் என்று சொன்னால் அதையும் ஏற்கத்தானே வேண்டும். நீங்க சட்ட ரீதியாக போராடுங்க. ஆனா சட்டத்துக்கு புறம்பான கருத்துக்களை சொல்றீங்க. நான் கேட்கிறேன் சார், ஒருவேளை இப்படி வச்சுக்குவோம், 5 நீதிபதிகள் அமர்வுக்கு போறாங்க உள்துறை சார்புல, இல்ல இல்ல ஆளுநருக்கு இப்படிப்பட்ட அதிகாரங்கள்லாம் நிர்ணயிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை தீர்ப்பு அவர்களுக்கு ஆதரவாகவே ஜெகதீப் தன்கர் என்ன சொல்லுவாரு? சூப்பர் பவர் யாருக்கு இருக்குன்னு அப்ப சொல்லுவாரு. அப்ப நீதிமன்றமா அல்லது நீதிமன்றம் சிறப்பு நாடாளுமன்றமா? அந்த கேள்வி அன்னைக்கு கேட்பாரா? கடந்த காலத்துல சொன்னப்பெல்லாம் கேட்டிருக்காரா? அப்ப ஏன் கடந்த காலத்துல எல்லாம் அந்த கேள்வியை கேட்கல? அப்ப என்ன சார் நியாயம் அது? நீங்க வந்து துணை குடியரசுத் தலைவர் அரசியல் சார்பற்றவரா இருக்கணும் சார். அதனாலதான் சார் உங்களை கொண்டு போய் பெஞ்சில் உட்கார வச்சிருக்காங்க மாநிலங்களவையில. ராஜ்யசபாவினுடைய பெஞ்சில சபாநாயகர் நாற்காலியில உங்களை உட்கார வச்சதுக்கு காரணம் என்ன? நீங்கள் அரசியல் சார்பற்றவராக இருக்கணும்ன்றதுனாலதான். நீங்க இவ்வளவு காவி சாயத்தை பூசிக்கொண்டல்லவா நீங்கள் பேசுகிறீர்கள், ஒரு மோசமான துணியில் அல்லவா வெளிப்படுகிறீர்கள். ரவியினுடைய சந்திப்பு எதற்கு என்று கேட்கிறேன். இந்த நேரத்தில் ரவியை நீங்கள் சந்தித்து பேச வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறது? ரவி இங்க ஆளுநராக இருந்து கொண்டு வைஸ் சான்சலரை கூப்பிட்டு பேசினார்ல, அது எவ்வளவு ஒரு மோசமான நடவடிக்கை. அந்த மோசமான நடவடிக்கையை தான் இன்றைக்கு ஜெகதீப் தன்கரும் செய்திருக்கிறார். திரும்ப திரும்ப தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சட்டம் நின்று நிலை பெறும். யாராக இருந்தாலும் சரி, அது அதிகார வர்க்கமாக இருந்தாலும் சரி, சாமானியனாக இருந்தாலும் சரி, சட்டம் நின்று நிலை பெறும். இவர்கள் என்னதான் போராடினாலும் ஆளுநருக்கு உண்டான அதிகாரம் என்ன என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. அதிலிருந்து இவர்களால் ஒரு படி கூட மேலே நகரவும் முடியாது, ஒரு படி கூட தவறவும் முடியாது. எனவே ஆளுநர் ரவி தன்னுடைய தார்மீக அடிப்படையில் இந்த பொறுப்பை விட்டு விலகி செல்வது ஒன்றுதான் அவருக்கு உண்மையிலேயே கண்ணியமாக. கண்ணியம்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் வேற, அதெல்லாம் கடந்த காலத்திலே போயிடுச்சு. அவர் இருக்கிற கொஞ்ச நெஞ்ச பேரையும் காப்பாத்திக்கணும்னா மூட்டை முடிச்ச கட்டிட்டு போறதுதான் நல்லது. நீங்க ஜெகதீப் தன்கரை போய் பாருங்க, பிரதீபா பாட்டீல போய் பாருங்க, அமித்ஷாவை போய் பாருங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதெல்லாம் உங்க உள் விவகாரம். ஆனா இதன் மூலமாக ஏதாவது நன்மை விளைந்து விடுமா என்று கேட்டால் ஒரு நன்மையும் விளையப் போவதில்லை. நான் முன்பே குறிப்பிட்டதை போல சட்டம் நின்று நிலை பெறும்.
நிச்சயமா சார். Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் இங்கு ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.